பொதுமக்களின் செயலூக்கமான பங்களிப்புடன் மாத்திரமே clean Sri Lanka வேலை திட்டத்தை வெற்றிகரமாக மேற்கொள்ள முடியும் என ஜனாதிபதி anura Kumara dissanayaka தெரிவித்தார். clean Sri Lanka வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைக்கும் வகையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி anura Kumara dissanayaka இவ்வாறு தெரிவித்தார்.
මෙම ජාතික වැඩසටහන හා එක්ව කටයුතු කිරීමට ප්‍රතිඥා දෙමු. ගැටලු සඳහා විසඳුම් සපයා ගැනීමටත් කැපවෙමු. So with that, ladies and gentlemen, we wrap up the formalities and that is launch of Clean Sri Lanka and one is wrapping up day of two thousand twenty-five. We'd like to invite all of you to enjoy the refreshments being served. Thank you very much indeed.
අපි විශ්වාස කරනවා දෙදහස් විසිහතර අවසන් වෙලා දෙදහස් විසිපහ වසරට මේ පය තබන මොහොත.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் காலடி எடுத்து வைக்கும் இந்த சந்தர்ப்பம் புதிய வருடம் ஒன்றின் ஆரம்பம், புதிய வருடத்தின் உதயம் என்று கூறலாம். எனவே பல தசாப்தங்களாக எமது நாட்டில் இவ்வாறான பல வருடங்கள் கடந்து சென்றுள்ளன. நாம் நல்ல விடயங்களுக்குள் காலடி வைத்தோமா என்ற கேள்விக்குறி எமக்குள் இருக்கிறது. கடந்த ஒவ்வொரு வருடங்களும் சிறந்த விடயங்களுக்காக புதுப்பித்து கொண்டு முன்னோக்கி சென்றோமா, இன்றையில் மோசமான விடயங்களை புதுப்பித்து கடந்த காலத்துக்குள் சென்றோமா என்ற பிரச்சினை எம்முன் உள்ளது. அதனால் இந்த புத்தாண்டு எமது நாட்டை புதிய மாற்றத்துக்கு உட்படுத்தும் நிரந்தரமான நோக்கம் எமக்குள்ளது. அதற்கான கடமையும் பொறுப்பும் எம்மை சார்ந்திருக்கின்றது. நானும் எனது அமைச்சர்களும் பிரதி அமைச்சர்களும் அனைத்து அரசியல் தரப்புகளும் இதற்கான அர்ப்பணிப்பை செய்வோம். எமது நாட்டில் புது வருடம் புதியதொரு அரசியல் கலாச்சாரத்துடன் ஆரம்பமாகிறது. இந்த நாட்டை கட்டியெழுப்ப நாங்கள் அடித்தளமிட்டு இருக்கின்றோம். அரசியல் கலாச்சாரம், வீண் விரயம், குடும்ப வாரிசுகள், எல்லை மீறி அதிகாரத்தை பயன்படுத்தல், அதிகாரத்தை மக்களுக்கு எதிராக பயன்படுத்தல், மக்களுக்கு மேலாக இருக்கும் அரசியல்வாதிகளாக இருத்தல் என்ற அனைத்தையும் இல்லாமல் செய்து மக்களின் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய, மக்களின் தேவையுடன் இசைந்து செல்லக்கூடிய ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம்.
புதிய வருடத்தின் சவால்களுக்கு ஈடுகொடுக்கக்கூடிய திட்டங்களை நாம் வகுத்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் எமது பொருளாதாரம் வங்குரோத்தான நிலையில் காணப்பட்டது. தற்போது பொருளாதாரத்தை மேலோட்டமாக பார்க்கும் போது நிலைபேறான தன்மையை உருவாக்கியிருக்கிறோம். கடந்த காலத்தின் நடுப்பகுதியில் பங்குரோத்து நிலையில் இருந்து மீள்வதற்கான வாய்ப்பு எமக்கு கிடைத்திருந்தது. நிதியமைச்சின் செயலாளர், மத்திய வங்கியின் ஆளுநர், அதிகாரிகள், அரசியல் துறை என்பன பாரிய முயற்சியை மேற்கொண்டதனாலேயே அந்த இலக்கை அடைய முடிந்தது. எனவே பொருளாதாரத்தை ஸ்திரமடையச் செய்ய எம்மால் முடிந்திருக்கின்றது. அது போதுமானதல்ல. எமது பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருக்கும் பிரச்சினைகள் புதியவையாக அமைந்துள்ளன. அதற்காக அரசியல் வேலை திட்டத்தை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். அதே போன்று எமது நாடு பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல வகையில் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்நோக்கியிருந்தது. எமது நாட்டின் பாதுகாப்பை மிக சிறப்பாக உறுதிப்படுத்த எம்மால் முடிந்துள்ளது என்பதை மிக மகிழ்ச்சியுடன் உறுதியாகவும் கூறுகிறோம். கடந்த வருடத்தில் அருகம்பையை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்தப்படலாம் என்ற தகவல் கிடைத்திருந்தது. எமது போலீசார், எமது புலனாய்வு துறையினர், எமது முப்படையினர் விறுவிறுப்புடன் செயலாற்றி நாட்டின் ஸ்திரத்தன்மையையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தியுள்ளனர். அதேபோல் நாட்டுக்குள் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதற்கான பலமான வேலை திட்டம் எமக்கு இருக்கிறது. எமது நாட்டில் நீண்ட காலமாக சட்டத்தின் ஆதிக்கம் கருத்தில் கொள்ளப்படாத நிலைமை காணப்பட்டது. குறிப்பாக குற்றவாளிகளும் மோசடிக்காரர்களும் சட்டத்துக்கு மேலாக இருக்கும் வகையில் அரசியல் துறை இருந்தது. தனக்கு தேவையான மற்றும் தாம் நினைத்தவாறு சட்டத்தை மீறி செல்லும் நிலைமை காணப்பட்டது. அரசியல் அமைப்பை மீறினர் எமது நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள். அரசியல் அமைப்பை மீறியிருப்பதாக பல சந்தர்ப்பங்களில் உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாட்டின் முதல் பிரஜை சட்டத்தின் ஆதிக்கத்தை சிதைக்கும் நாட்டில் சட்ட ஒழுங்கு பற்றி என்ன பேசுவதோ என்பதை கேட்கின்றேன். எனவே நாம் சட்டத்தின் ஆட்சியை உறுதிப்படுத்த பாரிய முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். அதேபோல் எமது நாட்டின் அரசு, அரச கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பு மற்றும் முழு சமூகத்துக்குள்ளும் ஊழல் மோசடி, வீண்விரயம் என்பன பரவியுள்ளன. எமது முழு நாட்டுக்குள்ளும் புற்றுநோயினைப் போல பரவியுள்ளது. ஊழல் மோசடியை நிறுத்த நாம் பாரிய முயற்சிகளை எடுக்க வேண்டியுள்ளது. அதற்குள் எமது நாட்டின் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்குள்ளும் பெரும் பணி உள்ளது. அதற்கான பணியை ஆற்றுவதற்கு தேவையான ஒத்துழைப்பை சட்டமா அதிபர் திணைக்களம் வழங்கும் என நம்புகின்றோம். அதேபோல் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்ற கட்டமைப்புக்கு மீண்டும் எமது நாட்டை ஊழல் மோசடி அற்றதாக மாற்றுவது தொடர்பிலான பணிக்காக அர்ப்பணிக்கும் என்று நம்புகின்றோம். அரசியல் அதிகார தரப்பு என்ற வகையில் செயற்பாடுகள் வாயிலாக ஊழலை தடுக்கவும் மோசடியை தடுக்கவும் நாம் முன்மாதிரியாக செயற்படுவோம். ஆனால் அரசியல் தரப்பின் முன்னுதாரணமும் தலையீடும் மாத்திரம் போதுமானதல்ல. அதற்கான அரச நிறுவனங்கள் தம்மீதான பொறுப்புகளை சரியாக புரிந்து கொண்டு அந்த மாற்றத்துக்கு தேவையான உதவி ஒத்துழைப்புகளை வழங்குமாறு கூறுகின்றேன்.
ඒ නිසා මේ කාර්යය අපි සාමූහික ප්‍රයත්න දරා ජයග්‍රහණය කළ යුතු කාර්යයක්. ඒ වෙනුවෙන් සියලු දෙනාට එකතු වෙන්න කියලා ආරාධනා කරමින් මේ සියල්ල අපිට ඉතා යහපත්ව ඉටු කරන්න පුළුවන් නම් මේ අවුරුද්ද සුබ අලුත් අවුරුද්දක් වේවා. බොහොම ස්තුතියි.
මම හිතන්නේ ඉතාමත් කාලීන වූත් ඉතාමත් වැදගත් ක්‍රියාවලියක්. මේක මුළු මහත් ශ්‍රී ලාංකීය ජනතාව, දේශපාලන අධිකාරියත්, රටේ පරිපාලනය භාරව ඉන්න සියලුම අධිකාරීන් එකට එකමුතුව එක්සිත්ව රටේ සියලු දෙනාටම යහපත් වන ක්‍රියාවලියක් බවට පත් කිරීම, ඒ වගේම මේ මානසිකත්වයේ වෙනස් කිරීම තුළින් යහපත් වටිනාකම්, ඒ වගේම හරයන් අපේ එදිනෙදා ජීවිතයටත් පරිපාලනයටත් එක් කිරීම තුළින් මම හිතන්නේ රටේ දියුණුවත් ජනතාවගේ දියුණුවටත් විශාල රුකුලක් වෙනවා. ඉතින් මම හිතන්නේ ඉතාමත් වැදගත් ක්‍රියාවලියක් අද මේ දියත් කරන්න අපේ ගරු ජනාධිපතිතුමා අපෙන් ඉල්ලා සිටියේ.
ඉතින් මං හිතන්නේ ඉතාමත් හොඳ දවසක් අලුත් අවුරුද්දේ පළවෙනි දවසේ මෙවැනි ක්‍රියාවලියක් දියත් කිරීම.
විවිධ රජයන් මේ වගේ ව්‍යාපෘති පටන් ගන්නවා. මේක වෙනස්ම ව්‍යාපෘතියක්. ජනතාවගේ පැත්තෙන් හිතෙන ව්‍යාපෘතියක්. මොන වගේ දැක්මක් විය යුතුයිද රජයට මේ ව්‍යාපෘතිය සම්බන්ධව ඔබතුමා හිතන විදිහට?
මං හිතන්නේ ඉතාමත් සරල විදිහට, නමුත් ඒක අර්ථකථනය කරාට මං හිතන්නේ ඉතාමත් ගැඹුරු අදහසක් එක්ක තමයි මේ ක්‍රියාවලිය දියත් කරලා තියෙන්නේ. ඉතින් රජයට විතරක් මේ දේ තනියම කරන්න බැරි නිසා තමයි මුළු මහත් ජනතාවම මේ ක්‍රියාවලියට යහපත් අදහසකින් එකමුතු වුණාම තමයි එකතු වුණාම තමයි මං හිතන්නේ ඒ ඇත්ත වෙනස්කම සිදු වෙන්නේ.
මං හිතනවා ඉතාමත් වැදගත් කර්තව්‍යයක් අලුත් අවුරුද්දේ ජනාධිපතිතුමාත් ඒ වගේම හැමෝගෙම සහයෝගයත් එක්ක අපිට පුරවැසියන් විදිහට ලොකු වගකීමක් තියෙනවා clean Sri Lanka කියන ව්‍යාපෘතිය ඉදිරියට ගෙනියන්න. ඉතින් හොඳ පටන් ගැන්මක්. මම හිතන්නේ බොහෝ දේ කරන්න තියෙනවා ඉදිරියට. සෑම දෙනාටම සුබ පතනවා. ඉතාමත් සාර්ථක නව වසරක් වේවා කියලා. ඒ වගේමයි මේ කර්තව්‍යයටත් හැම දෙනාගේම සහාය පතනවා.
யாழ் மாவட்ட செயலகத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கடமைகளை ஆரம்பித்தல் நிகழ்வும் clean Sri Lanka பிரசைகள் சத்திய பிரமாணம் எடுத்தல் நிகழ்வும் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்களின் தலைமையில் இன்றைய தினம் காலை எட்டு முப்பது மணிக்கு மாவட்ட செயலகம் ஒன்றில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அரசாங்க அதிபர் அவர்களினால் தேசிய கொடியேற்றப்பட்டதைத் தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் உத்தியோகத்தர்களினால் clean Sri Lanka பிரஜைகள் சத்திய பிரமாண உறுதிமொழி எடுக்கப்பட்டது.
மீண்டும் அடைவதே எமது எதிர்பார்ப்பாகும். எமது நாட்டை மீள கட்டியெழுப்பும் அனைத்து பிரஜைகள் உயர் சமூக அந்தஸ்தை அடைவதற்கு உறுதுணையாக அமைகின்ற பொறுப்புக்கூறல், சிக்கனம், வெளிப்படைத்தன்மை மற்றும் சமத்துவம் ஆகிய விடயங்களை எழுப்புவதற்கும் வளமான வாழ்க்கையை அடைவதற்கும் நேர்மையுடனும் ஒரே நோக்கத்துடனும் அர்ப்பணிப்புடனும் செயலாற்றுவோம் என அல்லது உறுதிமொழி கொடுக்கின்றோம்.
சத்திய பிரமாணம் எடுத்ததை தொடர்ந்து அடுத்த நிகழ்வுகள் அனைத்தும் மாவட்ட.
என்பது வளமான நாட்டையும் அழகான வாழ்க்கையையும் கட்டியெழுப்புவதற்கு அத்தியாவசியமான கூட்டு அர்ப்பணிப்புடன் செயலாற்றும் அத்துடன் பொறுப்பு கூறும் தொழிற்பாடாகும். இன, மத அல்லது அரசியல் பேதமின்றி இத்தேசிய நிகழ்ச்சி திட்டத்துடன் இணைந்து செயற்படுவதற்கு உறுதி.
வருகை தருமாறு அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.
அரசாங்க அதிபர் மதிப்பிற்குரிய முதற் சுடரினை ஏற்றி வைப்பார். தொடர்ந்து மங்கள சுடரேற்றி வைப்பதற்காக யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் காணி மதிப்பிற்குரிய மங்கள சுடரேற்றலை அணி செய்ய பிரதம பிரதம உள்ளக கணக்காய்வாளர் எஸ் ரமேஷ்குமார் அவர்களையும் அன்பு. தொடர்ந்து மங்கள சுடரேற்றி வைப்பதற்காக மாவட்ட சமுர்த்தி பணிப்பாளர் எம் சி சத்தியசோதி அவர்களையும் உதவி மாவட்ட செயலாளர் செல்வி அழைக்கின்றோம்.
Excellencies, ladies and gentlemen, it is with great honor that we welcome all of you for the grand launch of Clean Sri Lanka project, the groundbreaking initiative by the government of a transformative vision, the establishment of a nation with a clean environment, society, and most importantly, with ethics. This ambition